அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்துல நம்ம பார்க்க போறது ஐந்து கிராம்பும் ரெண்டு பிரியாணி இலையும் வீட்டில் எரியுங்கள், பிறகு நடக்கும் அதிசயத்தை கண் கூட பார்ப்பீங்க. நம்ம குடியிருக்கக்கூடிய வீடு நல்ல வாசனையாகவும் தெய்வத்தன்மை நிறைந்ததாகவும் இருக்கணும். இது போல இருக்கக்கூடிய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கெட்ட சக்திகள் உள்ள நுழையாம இருக்கும், நல்ல சக்திகளோட ஓட்டம் அதிகரிக்கும். ஒரு வீட்டுல நல்ல சக்தியோட ஆற்றல் அதிகமா இருக்கணும்னா அப்ப நீங்க அந்த வீட்டுல நல்ல வாசனைகள் இருக்கணும். அப்பதான் அந்த வீடு செல்வ செழிப்போடையே இருக்குமே. கேள்விப்பட்டிருப்பீங்க, எந்த வீட்டுல நல்ல வாசனைகள் வருகிறதோ அந்த வீட்டுல தான் மகாலட்சுமியோட வாசமே இருக்கும்னு சொல்லிட்டு. பொதுவா நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள், நம்ம வீடு நல்லா வாசனையா இருக்கிறதுக்கு நல்லா தொடச்சிட்டு வாரத்துக்கு ஒரு இரண்டு அல்லது மூன்று முறை வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி புகை காட்டுவோம். அடுத்தது ஊதுபத்தி பத்த ஆரம்பிப்போம். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிச்சு சாம்பிராணி புகை காட்டுறதை கம்மி பண்ணி இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியை பயன்படுத்த ஆரம்பிச்சுறாங்க. இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி சாமி கும்பிட்றப்ப மட்டும் அந்த ஒரு இடத்துல மட்டும் நல்ல வாசனையா இருக்கு அப்படிங்கனால அதை பயன்படுத்துறோம். ஆனா இதை மட்டும் நீங்க பயன்படுத்தும் போது அந்த வீட்டுல நெகட்டிவ் எனர்ஜியும் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நெகட்டிவ் எனர்ஜி வரனால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நான் சொல்றத உங்க அனுபவத்திலேயே நீங்க பார்த்திருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். நீங்க எங்கேயாவது வெளியே போயிட்டு வரீங்க, வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு தொழில் இல்ல ஏதாவது ஒரு வேலை விஷயம் இல்ல கைக்கு வர மாதிரியான பணங்கள் வந்து பக்கத்துல வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில தட்டி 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 போயிட்டே இருக்கும். வீட்டுல முடியாது, நடக்காது, கிடைக்காதுங்கிற வார்த்தைகள் அதிகமா கேள்விப்பட்டுட்டே இருப்போம். நம்மளும் வாயிலிருந்து சொல்லுவோமே. அடுத்தது நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, என்னால முடியல, நான் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் எனக்கு கிடைக்கல, எனக்கு நடக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நம்மளே சொல்ல ஆரம்பிப்போம். அந்த வீட்டில் நடக்கக்கூடிய எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரியான ஆப்போசிட்டா நடக்கும். கைக்கு வர மாதிரி வந்து தட்டி தட்டி போகும், உடல்நிலை சரியில்லாம போகும், அடிக்கடி விபத்துகளை ஏற்படும். இந்த மாதிரியே இருக்கிறவங்க இப்ப நான் சொல்லக்கூடியதை பண்ணுங்க. முதல்ல வீட்டை நல்லா கல்லுப்பு போட்டு சுத்தம் பண்ணுங்க. வாரத்துக்கு இரண்டு அல்லது மூன்று முறை இந்த மாதிரி துடைக்கணும். அடுத்தது சாம்பிராணி கட்டி வாங்கி வீடு முழுக்க புகை போட்டு விடுங்க. இது ரொம்ப முக்கியமானது. மூன்றாவது, ஒரு ஐந்து கிராம்பு எடுத்துக்கோங்க, ரெண்டு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இதோட புகை வந்து பாத்தீங்கன்னா தினமும் நம்ம தூங்கும்போது நம்மளோட ஏதாவது ஒரு பாத்திரத்துல போட்டு எரிச்சு அந்த புகை நம்மளோட பெட்ரூம் முழுக்க வர மாதிரி வைங்க. இப்படி மட்டும் பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வர ஆரம்பிக்கும், உங்களோட உடல்லையுமே நல்ல ஆரோக்கியம் வர ஆரம்பிக்கும். அடுத்தது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா உணர ஆரம்பிப்பீங்க. மருத்துவத்திலையுமே பிரியாணி இலை எரிக்கும் போது அதுல வரக்கூடிய புகை வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மனசை மிகவும் வலிமையாக்குறதுக்கு உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல மாந்திரிகத்துல பிரியாணி இலைக்கும் இந்த எரிக்கிறதும் கிராம்பை எரிக்கிறதும் நிறைய விஷயத்துல நமக்கு பணத்தை ஆகர்ஷணை பண்ணிக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. ஸோ இது ரெண்டையுமே எரிக்கும் போது நீங்க ஒரு தியானம் பண்ணுனா உங்க மனம் எவ்வளவு நிம்மதி அடையுமோ, உங்களோட அறிவு எந்த அளவுக்கு உங்களுக்கு செயல்படுதோ அந்த தன்மை கொடுக்க ஆரம்பிக்கும். வீட்டுல நல்ல வாசனைகள் வர ஆரம்பிக்கும், வீட்டுல செல்வ செழிப்பு அதிகரிக்க ஆரம்பிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். இது எப்படிலாம் எரிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு ரெண்டு இல்லாட்டி மூன்று பிரியாணி இலை வச்சு அதுல ஒரு பச்சை கற்பூரம் வச்சு அதை எரிக்கணும். பச்சை கற்பூரம் இல்லைன்னா சாதாரண கற்பூரம் வச்சு அதை எரிங்க. அது எரிஞ்ச பிறகு அந்த புகை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வீடு முழுக்க வர மாதிரி காமிச்சிட்டு உங்க பெட்ரூம்ல வச்சு கதவு ஜன்னல் எல்லாத்தையுமே டைட்டா மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதன் பிறகு திறந்து பாருங்க. அந்த வாசனை வந்து உங்க வீடு முழுக்க நிரம்பி இருக்கும். உங்க மனமும் வந்து பாத்தீங்கன்னா அமைதியான சூழ்நிலைக்கு வரும். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா காணப்படுவீங்க செஞ்ச முதல் நாள்ல இருந்து. உங்களுக்கு ரொம்ப நெகட்டிவான ஒரு ஃபீல் இருக்குன்னா இதை வந்து தொடர்ந்து ஏழு நாளைக்குமே பண்ணுங்க, தப்பே கிடையாது. அதன் பிறகு வாரத்துக்கு ரெண்டோ மூணோ தடவை இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா மன நிம்மதி ஏற்படும். என்னால முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன நம்பிக்கை இல்லாம தான் இப்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலுமே இதை பண்ணி பாருங்க, எல்லாமே பறந்து ஓடுறத அனுபவத்துல உணர்வீங்க. நன்றி, வணக்கம்.